அக்கா kanimozhi பிரச்சாரத்துக்கு வந்தா நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு கேளுங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு பீலா விட்டீங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? தண்ணி பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்போன்னு பீலா விட்டீங்க. நான் kanimozhi பிரச்சாரம் டிவியில பார்த்தேன், kanimozhi பேசுறது பார்த்தேன். அவங்க சிட்டிங் எம்பி மாதிரியே பேசல, ஏதோ எதிர்கட்சி எம்பி மாதிரி இந்த தொகுதியில அது சரியில்லை, இது சரியில்லை, நாங்க ஜெயிச்சா எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க எல்லாத்தையும் சரி பண்ணுவோம்னு சொல்றாங்க. கடந்த 3 வருஷமா தமிழ்நாட்டுல உங்க திருட்டு திமுக ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தானே 5 வருஷமா இந்த தொகுதிக்கு எம்பி இருக்கீங்க. அப்போ நீங்க அந்த சமயத்திலேயே மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணிருக்கலாம் இல்ல, ஏன் பண்ணல? ஆனா கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம வந்து மக்களை சந்திச்சு மறுபடியும் ஓட்டு கேட்டு பிரச்சாரத்துக்கு வராங்க. இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களை பார்த்து இந்த தொகுதியில பிரச்சாரம் பண்ண kanimozhi இந்த வழியா வந்தா தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் அந்த அம்மாவை பார்த்து ஒரு 4 கேள்வி கேளுங்க. அக்கா kanimozhi பிரச்சாரத்துக்கு வந்தா நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு கேளுங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு பீலா விட்டீங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? தண்ணி பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்போன்னு பீலா விட்டீங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? சிலிண்டர் விலை எல்லாம் குறைக்கிறோன்னு பீலா விட்டீங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? கஞ்சா போதனை எல்லாம் ஒழிப்போன்னு பீலா விட்டீங்க. kanimozhi அக்கா, kanimozhi அக்கா என்ன சொன்னீங்க? முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்கே போடுவோன்னு பீலா விட்டீங்கன்னு உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இப்போ மறுபடியும் அந்த திருட்டு திமுக ஓட்டு போட சொல்லி கேக்குறீங்களே, உங்களை எப்படி நம்புறதுன்னு தயவு செஞ்சு kanimozhiயை பார்த்து கேளுங்க. போன தேர்தல்ல இங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது 2021ல kanimozhi பேசினது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல மதுவால விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு பேசினாங்க kanimozhi. இன்னைக்கு திமுக ஆட்சியில என்ன நடக்குது? தமிழ்நாடே தள்ளாடிக்கிட்டு இருக்கு போதையில. இந்த kanimozhiயோட மீட்டிங்க்கு பெண் போலீஸ் பந்தோபஸ்துக்கு போயிருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்க போதையில பெண் போலீஸ் கைய புடிச்சிட்டு இழுத்தாங்க. போன மாசம் kanimozhi இங்க மீட்டிங் போட்டாங்க. அந்த திருட்டு திமுக கட்சிக்காரங்களே போதையில ஒருத்தர் ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு மேல ஏறி நின்னு கலாட்டா பண்ணாரு. கண்ணே மணியா முத்த ராசா தயவு செஞ்சு கீழே இறங்குப்பான்னு kanimozhi கெஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்காக மது ஒழிப்பு ஒரு விளம்பரமா கையில எடுத்துக்கிட்டு பேசுறாங்க. அவங்க மதுவை ஒழிக்க மாட்டாங்க. அவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒரு குடிகாரன் புருஷனா கிடைச்சா ஒரு பொம்பளைக்கு என்னெல்லாம் கொடுமைய சந்திப்பா, அதே புருஷன் செத்தா தாலி அறுக்கும் போது என்ன வேதனைய சந்திப்பான்றது சாராயம் விற்கிற ஸ்டாலினுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணா, ஒரு தாயா, ஒரு மனைவியா கனிமொழிக்காவது புரியணும் இல்ல? மக்கள் நலனுக்காக, தமிழக பெண்களுக்காக சாராய கடையை மூட சொல்லி அவங்க அண்ணன் கிட்ட சண்டை போடலாம் இல்ல? kanimozhi என்னைக்காவது பேசியிருக்காங்களா? kanimozhi ஒரு பக்கம் மது ஒழிப்பு பத்தி பேசுறாங்க. உதயநிதி மது ஒழிப்பு நாங்க கொண்டு வர மாட்டோம், ஏன்னா 2016ல நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னு மக்கள் கிட்ட பிரச்சாரத்துல பேசுறாரு. யாரை ஏமாத்துறீங்க? நீங்களாவது ஒன்னா பேசி கூடி பேசி அப்புறம் பிரச்சாரத்துக்கு வர்றது இல்லையா? மக்கள் என்ன முட்டாளுன்னு நினைக்கிறாங்களா? எனக்கு ஒரு விஷயம் புரியல. எனக்கு புரியலன்னாலும் பரவாயில்ல, கனிமொழிக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. kanimozhi யாரு? மூத்த அரசியல்வாதி, முன்னாள் முதல்வர், திமுக தலைவர் கருணாநிதியோட பொண்ணு. ஆனா கனிமொழிய ஏதோ ஒரு ஜாதி தலைவர் மாதிரி இந்த தூத்துக்குடிக்கு மட்டுமே சுருக்கி வச்சிருக்காரு ஸ்டாலின். ஏன் ஆட்சியிலேயோ கட்சியிலேயோ ஏன் சென்னையிலேயோ இருக்கவே கூடாதுன்னு தள்ளி வச்சிருக்காரு. ஏன்? ஏன்னா அப்பதான் ஒண்ணுமே தெரியாத உதயநிதிக்கு பட்டம் கட்ட முடியும். யோசிச்சு பாருங்க, திமுக கட்சியில தலைமை பதவிக்கு கருணாநிதி குடும்பத்தை தான் நம்பி இருப்பாங்க அந்த அப்பாவி தொண்டர்கள். கருணாநிதிக்கு அப்புறம் கருணாநிதி பையன் ஸ்டாலின் தலைவனாரு, சரி ஒத்துக்கலாம். அவருக்கு அப்புறம் கருணாநிதி மடியில வளர்ந்த kanimozhi தானே தலைவராகணும். நடுவுல இந்த பால்டாயில் பாய் எங்க இருந்து வந்தாரு? எப்ப வந்தாரு அரசியலுக்கு? இதெல்லாம் kanimozhi யோசிக்கணும், யோசிச்சு பேசணும். kanimozhi உரிமைக்காகவே ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்கறது இல்ல. நாளைக்கு ஜெயிச்சு எம்பி ஆனா உங்க உரிமைகளுக்காக ஸ்டாலின் கிட்ட சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்தியமா போட மாட்டாங்க.